உங்களுக்கு அன்பான வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 13, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் பபஜிக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். நவமி திதி இன்று இரவு 11:34 வரை இருக்கும். அதன் பிறகு தசமி திதி தொடங்கி நவம்பர் 15 இரவு 12:50 வரை நீடிக்கும். மகம் நட்சத்திரம் இன்று மாலை 7:38 வரை இருக்கும். அதன் பிறகு பூரம் நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 14 இரவு 9:20 வரை நீடிக்கும். பிரம்மாயோகம் இன்று காலை 6:57 வரை இருக்கும். அதன் பிறகு இந்திரயோகம் தொடங்கி நவம்பர் 14 காலை 6:27 வரை நீடிக்கும். பின்னர் வைத்திருதி யோகம் தொடங்கும். ராகு காலம் மதியம் 1:33 முதல் 2:55 வரை. யமகண்ட காலம் காலை 6:43 முதல் 8:05 வரை. குளிகை காலம் காலை 9:27 முதல் 10:49 வரை. துர்முகூர்த்த காலம் காலை 10:21 முதல் 11:05 வரை மற்றும் மதியம் 2:43 முதல் 3:27 வரை. வர்ஜியம் காலை 7:06 முதல் 8:46 வரை மற்றும் அதிகாலை 4:12 முதல் 5:55 வரை. பிரம்மா முகூர்த்தம் காலை 5:07 முதல் 5:55 வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:49 முதல் 12:32 வரை. அமிர்த காலம் மாலை 5:21 முதல் 7:01 வரை இருக்கும். முசல் யோகம் இன்று மாலை 7:38 வரை இருக்கும். அதன் பிறகு கத யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை 6:43, சூரிய அஸ்தமனம் மாலை 5:38, சந்திர உதயம் இரவு 12:35. சந்திர அஸ்தமனம் மதியம் 1:41. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் சிம்ம ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்றைய அதிர்ஷ்ட எண் 3. எனவே இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். பாசி 13 நவம்பர் 2025 வியாழன். கடந்த சில நாட்களாக உங்கள் மனதில் ஒரு பெரிய முடிவு அல்லது புதிய முயற்சியின் எண்ணம் துளிர்த்து கொண்டிருந்தது. அந்த குழப்பம் மறைந்து உங்கள் பாதை தெளிவாக.
இதுவே உங்கள் வாழ்க்கையின் புதிய திருப்பமாக அமையும். இப்பொழுது பின்வாங்குவது சாத்தியமில்லை. முன்னேற்றமே உங்கள் ஒரே தேர்வு. ஆரம்பத்தில் இந்த பயணம் சற்றே கடினமாகவும் குழப்பமாகவும் தோன்றலாம். ஆனால் துணிச்சலை இழக்காமல் ஒவ்வொரு படியிலும் நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். இன்று சொற்களை விட பொறுமையும் புத்திசாலித்தனமும் முக்கியமான நாளாகும். குடும்பத்தில் குறிப்பாக ஒரு தம்பி அல்லது நெருக்கமான உறவுக்காரர் உங்கள் வழிகாட்டலையும் ஆதரவையும் தேடலாம். வீட்டினருடன் சிறிய சுற்றுலா அல்லது இனிய நேரம் பகிரும் வாய்ப்பு உருவாகும். உங்களுள் புதிதாய் எழும் ஆற்றல் மற்றும் தன்னம்பிக்கை எந்த சவாலையும் எதிர்கொள்ள உதவும். உங்கள் கருத்துக்களை நிதானமாக வெளிப்படுத்தி பிறரின் எண்ணங்களையும் மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இன்று பெரும்பகுதி வீடு மற்றும் பணியிடச் செயல்களில் கவனம் செலுத்தப்படும். வேலையில் உங்கள் திறமைகளை காட்டி நிதி தொடர்பான தேவைகளை தெளிவாக வெளிப்படுத்துவது முக்கியம். நினைவில் கொள்ளுங்கள், எச்சரிக்கையுடன் நடந்தால் அதுவே அறிவின் அடையாளம். ஆனால் கவனக்குறைவை தைரியம் என்று நினைப்பது தவறு. கஷ்டங்களை பார்த்தவுடன் பின்வாங்காமல் அவற்றை நேராக எதிர்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் ஒவ்வொரு சவாலும் நம்மை வலுப்படுத்தும் மறைமுக ஆசீர்வாதமாகும். இன்று உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் குறித்த சிறிய கவலை உங்களை பிடிக்கலாம். ஆனால் ஒரு அனுபவமிக்க அல்லது மூத்த நபரின் சிந்தனை மிக்க ஆலோசனை அந்த மன அழுத்தத்தை நீக்கி நம்பிக்கையை மீட்டுத் தரும். உடல்நிலை தொடர்பான சில சிறிய அசௌகரியங்கள் ஏற்படலாம். இதனால் தினசரி செலவுகள் கூடலாம். மாணவர்களுக்கு இது ஆசிரியர்களின் வழிகாட்டலையும் ஆசீர்வாதத்தையும் பெற சிறந்த நாள். அவர்கள் கூறும் ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் முன்னேற்றத்துக்கான விளக்காக இருக்கும். குடும்பத்தில் குறிப்பாக தாய்மாமன் அல்லது நெருக்கமான உறவினருடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் எழலாம். எனவே சொற்களில் பொறுமையும் நடையில் நிதானமும் காட்டுங்கள். சமூக செயல்பாடுகளில் ஈடுபட்டுள்ளவர்கள் வேகமாக பதிலளிப்பதற்கு முன் நிதானமாக யோசிக்க வேண்டும். புத்திசாலித்தனமான பதிலே உங்களுக்கு பலனாகவும். சிலர் உங்கள் நற்பெயரை களங்கப்படுத்த முயற்சிக்கலாம். ஆனால் உங்கள் நிதிநிலை உறுதியானதால் அவர்கள் முயற்சிகள் பயனற்றதாக முடியும். வேலை அல்லது வணிகத் திட்டங்களில் சில குழப்பங்கள் தோன்றினாலும் படைப்பாற்றல் பணிகளில் ஈடுபடுவது உங்களுக்கு மன அமைதியையும் புதிய ஊக்கத்தையும் தரும். நாள் முடிவில் ஒரு நெருங்கிய நண்பரிடமிருந்து வரும் எதிர்பாராத நல்ல செய்தி அல்லது சிறிய ஆச்சரியம் உங்கள் முகத்தில் இனிய புன்னகையை வரவழைக்கும். பிரச்சனைகள் வந்தால் பீதி அடைவதை விட தீர்வை தேடும் மனப்பாங்குடன் செயல்படுங்கள். ஏனெனில் அதுவே உங்களை உண்மையான வலிமையுடன் நிறுத்தும். இன்று நீங்கள் பொருளாதார விவகாரங்களில் தீவிரமாக ஈடுபட வாய்ப்புள்ளது. மேலும் குடும்பத்தில் நீண்ட நாள் நடைமுறையில் இருந்த விதிகள் அல்லது பாரம்பரியங்களை மாற்றுவது குறித்த விவாதம் எழலாம். வீட்டின் மூத்தவர்களின் அணுகுமுறை இன்று நிதானமும் திறந்த மனப்பாங்கும் கொண்டதாக இருக்கும். பழைய வழக்கங்களில் சிக்குண்டிருந்தவர்கள் இப்போது புதிய எண்ணங்களுடன் தங்களை விடுவித்து புதிய திசையில் முன்னேற தீர்மானிப்பார்கள்.
உறவினருடன் இருந்த பழைய பதற்றம் இன்று முடிவுக்கு வந்து உறவுகளில் புதிய ஒளியை கொண்டு வரும். நிதி ரீதியாக நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த ஒரு திட்டம் நிறைவடைந்து புதிய வளர்ச்சிக்கான கதவை திறக்கும் குழந்தைகள் இன்று தங்கள் வயதை காட்டிலும் அதிகமான முதிர்ச்சியுடன் நடந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டு. இது பெற்றோருக்கு பெருமையாக இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் ஆழமான மாற்றங்களுக்கான துவக்கமாக அமையும். இது குழப்பத்தின் காலம் அல்ல, மாறாக புதிய சகாப்தத்தின் அறிமுகம். ஆனால் வேலைப்பளு உங்களை உடல் மற்றும் மன ரீதியாக சோர்வடையச் செய்யலாம். எனவே கோபத்தையும் அவசரத்தையும் கட்டுப்படுத்துவது அவசியம். தன்னம்பிக்கை நல்லது, ஆனால் அதி தன்னம்பிக்கை அபாயகரம் என்பதை மறவாதீர்கள். இளைஞர்கள் குறிப்பாக கவனக்குறைவை தவிர்க்க வேண்டும். காதல் வாழ்க்கையில் உணர்ச்சிகளின் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படலாம். மேலும் அலுவலக பொறுப்புகள் காரணமாக குடும்பத்தினருடன் போதுமான நேரம் செலவிட முடியாமல் போகலாம். இன்று இளைஞர்களுக்கு நட்பு மெதுவாக காதலாக மாறக்கூடிய நாள். ஏனெனில் உங்கள் இயல்பான கவர்ச்சி மற்றும் மனம் கவரும் ஆளுமை அம்மக்கள் உங்களிடம் தன்னிச்சையாக ஈர்க்கப்பட வைக்கும். உறவுகளில் நீங்கள் காட்டும் நேர்மை மற்றும் உண்மைத்தன்மை அந்த பிணைப்பை இன்னும் வலுப்படுத்தும் தூணாக செயல்படும். நீங்கள் காதலை வெறும் உணர்ச்சியாக பார்க்காமல் அதனை நம்பிக்கை, புரிதல் மற்றும் மரியாதையின் இனிய கலவையாக கருதுகிறீர்கள். உங்கள் பேச்சின் ஆழமும் எண்ணங்களின் தெளிவும் உறவுகளில் நம்பிக்கையும் நெருக்கத்தையும் உருவாக்கும். கடந்த அனுபவங்கள் ஒரு காலத்தில் வலியாக இருந்தாலும் இன்று அவை உங்களுக்கு அறிவும் முதிர்ச்சியும் அளித்துவிட்டன. உங்கள் உணர்வுகளை திறந்த மனதுடன் வெளிப்படுத்தும் போது உங்களுள் ஒரு புதிய சுதந்திரமும் அமைதியும் உருவாகும். இது உங்கள் உறவுகளை மேலும் வெளிப்படையாகவும் மரியாதையுடனும் மாற்றும். இன்று ஒரு சிறிய சுற்றுலா அல்லது பயணம் செய்யும் வாய்ப்பும் ஒரு தம்பி அல்லது நெருங்கிய நண்பரின் ஆதரவையும் பெற வாய்ப்பு உண்டு. உங்கள் துணையை புறக்கணிக்காமல் அவருக்கு ஒரு சிறிய பரிசு அல்லது இனிய ஆச்சரியம் கொடுத்து மகிழ்ச்சி அளிக்கவும். ஏனெனில் இந்த சிறு தருணங்களே உறவுகளை ஆழமாக இணைக்கவும் பாலமாக இருக்கும். அயலவர்கள் அல்லது சுற்றியுள்ளவர்களுடன் சிறிய மோதல்கள் எழுந்தாலும் உங்கள் அறிவும் அமைதியான அணுகுமுறையும் நிலைமையை சமாளிக்க உதவும். வாழ்க்கையின் சவால்களை தவிர்க்காமல் அவற்றை தைரியமாக எதிர்கொள்வது இன்று உங்கள் பெரும் பலமாக இருக்கிறும். துணையுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் உங்கள் இனிமையான வார்த்தைகள் அவர்களின் மனதை நிச்சயம் உருகச் செய்யும். உண்மையான காதல் என்பதாவது எப்போதும் ஒருவருடன் அருகில் இருப்பதல்ல, எந்த நிலையிலும் ஒன்றாக நின்று ஆதரிப்பதில்தான் அதன் ஆழம் வெளிப்படும். தொழில் ரீதியாக இன்று உங்கள் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும் நாள். உங்கள் உழைப்புக்கும் மன உறுதியுக்கும் பலனாக சில நல்ல மாற்றங்கள் உருவாகலாம். தம்பி தங்கைகளின் ஆதரவு மற்றும் குடும்பத்தின் நம்பிக்கை உங்கள் எதிர்காலத்தை புதிய ஒளியால் நிரப்பும். பணம் தொடர்பான சில தாமதங்கள் அல்லது குறைபாடுகள் உங்களை சிறிது கவலைப்படுத்தலாம். ஆனால் அவை தற்காலிகமானவை மட்டுமே. வாழ்க்கை தற்போது ஒரு புதிய திருப்பம் எடுக்கிறது. எனவே ஒவ்வொரு மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான வாய்ப்பாக காணுங்கள்.
பணியிடத்தில் வரும் சவால்களை உங்கள் உறுதி மற்றும் கடின உழைப்பால் திறம்பட சமாளிப்பீர்கள். தோல்விகள் வெற்றிக்கான படிகளே, அவற்றை பயப்படாமல் பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள். கடந்த போராட்டங்கள் இன்று உங்களின் வலிமையாக மாறியுள்ளன என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பழைய உறவுகளை மீண்டும் தொடங்குவதும் உங்கள் தொழில் வட்டத்தை விரிவுபடுத்துவதும் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை தரும். நிதி தொடர்பான கடன் பரிமாற்றங்களை இன்று தவிர்ப்பது நல்லது. காதல் வாழ்க்கையில் நீங்கள் தன்னம்பிக்கையுடன் படைப்பாற்றலுடன் திகழ்வீர்கள். உங்கள் உண்மையான வெளிப்பாடு மற்றவர்களின் கவனத்தையும் ஈர்ப்பையும் பெற்றுத்தரும். இன்று உங்கள் உள்ளுணர்வு மிகச் சிறப்பாக செயல்படும். அது சரியான முடிவுகளை எடுக்க வழிகாட்டும். ஆனால் உங்கள் கூர்மையான கருத்துக்கள் சில நேரங்களில் சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடும். எனவே சொற்களில் நிதானத்தை காக்கவும். உங்களின் உறுதியான மனமும் நம்பிக்கையும் இன்று எந்த தடையையும் வெற்றியும் பாதையாக மாற்றும் சக்தி கொண்டது. இன்று உங்கள் ஆற்றலையும் தீவிரத்தையும் தேவையற்ற விவாதங்களிலும் மன அழுத்தங்களிலும் வீணாக்காமல் அவற்றை சிந்தனையுடனும் ஆக்கப்பூர்வமான திசையிலும் செலுத்துங்கள். இதுவே உங்கள் முன்னேற்றத்திற்கான உண்மையான எரிபொருளாக மாறும். தொழில் அல்லது வணிக ரீதியாக இந்த நாள் முக்கியமான திருப்பமாக அமையும். ஏனெனில் சில செல்வாக்கு மிக்க நபர்களுடன் பேசும் வாய்ப்பு கிடைத்து அவர்களிடமிருந்து பெறும் அனுபவங்கள் உங்கள் திட்டங்களுக்கு புதிய பரிமாணத்தை வழங்கும். அலுவலகத்தில் குழு ஒருங்கிணைப்பும் தெளிவான தொடர்பும் உங்கள் இலக்கை எளிதில் அடைய உதவும். மேலும் ஒரு அதிகாரப்பூர்வ பயணம் அல்லது முக்கிய சந்திப்பு திட்டமிடப்படலாம். ஆரோக்கியத்தின் பார்வையில் நீண்ட நாள் சோர்வு மற்றும் தளர்ச்சி இன்று குறையக்கூடும். இதனால் உடல் புத்துணர்ச்சி பெறும். ஆனால் நுரையீரல் பகுதியில் சிறிய கனம் அல்லது மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் தோன்றலாம். எனவே ஆழ்ந்த மூச்சு பயிற்சிகள், போதுமான ஓய்வு மற்றும் சீரான உணவு வழக்கம் அவசியம். இன்று உங்கள் ஒழுங்கும் ஒளிவுமிக்க மனப்பாங்கும் உங்களை உற்சாகத்துடனும் சமநிலையுடனும் முன்னேற்றும். இன்றைக்கு வியாழக்கிழமை இது குரு பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. ஸோ இன்றைக்கு சந்திரன் சிம்ம ராசியால் இருக்கிறார் மற்றும் இந்திர யோகம் மயனேஸ் உருவாகிறது. ஸோ இந்த சேர்க்கை மரியாதை, கௌரவம் மற்றும் தன்னம்பிக்கையை அதிகரிக்கிறதாகவும், ஆனால் அதே நேரத்தில் இந்த நாள் ஒன்று பணிவு மற்றும் கட்டுப்பாட்டுடன் இருக்கவும் நமக்கு அறிவுறுத்துகிறது. இன்றைய கிரக நிலைகள் மற்றும் கிழமைக்கு ஏற்ப கீழே கொடுக்கப்பட்டுள்ள 4 செய்ய வேண்டியவை மற்றும் 4 செய்யக்கூடாதவை விவரிக்கப்பட்டுள்ள. இன்று என்ன செய்ய வேண்டும்? 1. மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து விஷ்ணு பகவானை அல்லது குரு பகவானை வணங்குங்கள். வியாழன் என்பது அறிவு, மதம் மற்றும் செல்வத்திற்கு காரணியான குரு பகவானின் நாள். மஞ்சள் நிற ஆடை அல்லது சந்தனத் திலகம் அணிவது கிரக பலத்தை அதிகரித்து வாழ்க்கையில் நிதி ஸ்திரத்தன்மையை கொண்டு வருகிறது. விஷ்ணு பகவானை வணங்குவதால் மன அமைதியும் செயல்களில் வெற்றியும் கிடைக்கும். 2.
அறிவு, கல்வி அல்லது தொழில் தொடர்பான முடிவுகளை எடுங்கள். இரண்டாம் சிம்ம ராசியில் ஒட்டியில் உள்ள சந்திரன் பண்டவன் தன்னம்பிக்கையை தருகிறது. மேலும் அண்டத்தை இந்திர யோகம் புதிய திட்டங்களை உருவாக்குவதற்கு உகந்தது. இதனால் இன்றைக்கு ஒரு படிப்பு, அற்பஸ்வாத வணிக திட்டம் அல்லது தொழில் திசை குறித்து சிந்திப்பது நன்மை பயக்கிறோம். பிரம்ம யோகத்தின் தாக்கத்தால் கற்றல் மற்றும் முடிவெடுக்கும் திறன் அதிகமாக இருக்கும். 3. தானம் மற்றும் சேவை பணிகளை செய்யுங்கள். வியாழக்கிழமை அன்று ஏழை அல்லது பிராமணருக்கு மஞ்சள் நிற ஆடைகள், கடலை பருப்பு அல்லது வெல்லம் தானம் செய்வது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இப்படி செய்வதால் குரு கிரகம் வலுப்பெறுகிறது. இதனால் தன் லாபமும் சமூக மரியாதையும் அதிகரிக்கிறது. 4. குடும்பத்தில் நல்லிணக்கத்தையும் நன்றியையும் வெளிப்படுத்துங்கள். சிம்ம ரோசியில் உள்ள சந்திரன் சுயநலப் போக்கை கொண்டு வரலாம். இந்நிலையில் குடும்பத்தின் பியூட்டியாய் பணிவையும் நன்றியுணர்வையும் கொண்டிருப்பது மங்களகரமானதாக இருக்கும். இந்த நாள் உணர்ச்சி பூர்வமான பிணைப்பு மற்றும் உறவுகளை வலுப்படுத்த சிறந்ததாகவும். இன்றைக்கு என்ன செய்யக்கூடாது? ஒரு மகிழ்ச்சி 1:33 நிமிடத்திலிருந்து 2:55 நிமிடங்களுக்குள் எந்த புதிய வேலையையும் அல்லது பரிவர்த்தனையையும் செய்யாதீர்கள். இந்த நேரம் ராகு காலம். இதுக்கு குழப்பம், தாமதம் மற்றும் விவாதங்களை உருவாக்கும். இந்த சாதக பெயர் காலகட்டத்தில் நிதி ஒப்பந்தம், வணிக கூட்டம் அல்லது பயணத்தை ஒன்று தொடங்குவதை நம்ம தவிர்க்க வேண்டும். இல்லையெனிலோ லாபத்திற்கு பதிலாக நஷ்டம் ஏற்படலாம். 2. சார் வாக்குவாதம் அல்லது அகங்காரம் கொள்ளாதீர்கள். சிம்ம ராசியில் உள்ள சந்திரனோடு ஒருவரை தன்னம்பிக்கை உள்ளவராக ஆக்குகிறது. ஆனால் இது சில நேரங்களில் அகங்காரத்தின் வடிவத்தையும் எடுக்கலாம். இன்று ஏதேனும் ஒரு விஷயத்தில் விவாதம் ஏற்பட்டால் அமைதியாக இருங்கள். தேவையற்ற வாக்குவாதம் செய்வதால் மரியாதையும் உறவுகளும் பாதிக்கப்படலாம். 3. யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். வைத்திருதி யோகம் இரவுக்கு பிறகு செயல்படத் தொடங்கும். இது பணம் சிக்குதல் அல்லது தவறான திசையில் செல்வதை குறிக்கிறது. தெரியாதவர் இன்று கடன் கொடுப்பதை அல்லது யாரையும் அதிகமாக நம்புவதை தவிர்க்கவும். இல்லையெனில் பணம் திரும்புவதில் சிக்கல் ஏற்படலாம். சாஸ்திரத்தா நான்காவது குரு அல்லது பெரியவர்களை அவமதிக்காதீர்கள். வியாழக்கிழமை அன்று குரு பகவானின் அருளை பெற குருமார்கள், முதியவர்கள் அல்லது மூத்த அதிகாரிகளிடம் மரியாதை காட்டுவது அவசியம். நீங்கள் அவர்களுடன் உடன்படவில்லை என்றாலும் உங்கள் பேச்சில் கண்ணியத்தை கடைபிடிக்கவும். அவமானம் அல்லது கடுமையான நடத்தை கிரக தோஷத்தை உருவாக்குகிறது. இது வெற்றியில் தடையை ஏற்படுத்துகிறது. இன்றைய நாள் நிதி ரீதியாக சமநிலை மற்றும் வாய்ப்புகளின் கலவையை கொண்டு வந்துள்ளது. மார்கழி மாத கிருஷ்ணபட்ச நவமி திதியும் சிம்மராசியில் சந்திரன் சஞ்சரிப்பதும் இன்று நிதி முடிவுகளை தன்னம்பிக்கை மற்றும் நடைமுறை சிந்தனையின் அடிப்படையில் எடுக்க வேண்டும் என்பதை காட்டுகிறது. சிம்ம ராசியில் உள்ள சந்திரன் ஒருவரிடம் தலைமைத்துவம், பெருமை மற்றும் இடர் ஏற்கும் உணர்வை அதிகரிக்கிறது. ஆனால் அவசரப்படுவதை தவிர்ப்பது அவசியம். பல்வேறு நிதி அம்சங்களின்படி விரிவான ஆலோசனை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது.
1. முதலீடு மற்றும் பரிவர்த்தனைகள். இன்று பெரிய முதலீடுகள் அல்லது புதிய கூட்டாண்மைகளுக்கு முன் மீண்டும் ஒரு முறை சிந்திப்பது அவசியம். ராகு காலம் மதியம் 1:33 2:55 வரை இருப்பதால் இந்த நேரத்தில் எந்த ஒரு நிதி பரிவர்த்தனையையும் அல்லது ஒப்பந்தத்தையும் தவிர்க்கவும். முதலில் முதலீடு செய்ய வேண்டியிருந்தால் அபிஜித் முகூர்த்தத்தில் 11:49 முதல் 12:32 வரை எடுக்கப்படும் முடிவு பலனளிக்கும். பிரம்ம யோகம் மற்றும் இந்திர யோகத்தின் தாக்கத்தால் நீண்ட கால முதலீடுகள் அல்லது சொத்து தொடர்பான பணிகள் லாபகரமாக இருக்கலாம். இரண்டாவது, வர்த்தகம் மற்றும் தொழில். சிம்ம ராசியில் உள்ள சந்திரன் தன்னம்பிக்கையை அதிகரிக்கிறது. எனவே வர்த்தகத்தில் புதிய தொடர்புகள் மற்றும் விளக்கக் காட்சிகளுக்கு இந்த நாள் நல்லது. இருப்பினும் கரகரணம் மற்றும் வைத்திருதி யோகம் காரணமாக மதியத்திற்கு பிறகு எந்த ஒரு ஒப்பந்தத்திலும் கையெழுத்திடுவதை தவிர்க்கவும். உங்கள் ஊழியர்கள் அல்லது கூட்டாளர்களுடனான என் ஆடத்தில் வெளிப்படைத்தன்மையுடன் இருங்கள். இல்லையெனில் குழப்பம் ஏற்படலாம். ஆடம்பரம், கலை, கல்வி மற்றும் ரியல் எஸ்டேட் தொடர்பான தொழில்களில் நல்ல லாபம் சாத்தியமாகும். 3. வருமானம் மற்றும் லாபம். இன்று நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக அது நண்பர் அல்லது உறவினருடன் தொடர்புடையதாக இருந்தால். மூன்றாவது, அகங்காரம் அல்லது அவசரத்தால் முடிவெடுக்காத பட்சத்தில் முயற்சிகளுக்கு ஏற்ற பலன் கிடைக்கும் என்பதை சிம்ம ராசியில் உள்ள சந்திரன் காட்டுகிறது. நீங்கள் சம்பளம் வாங்குபவராக இருந்தால் மூத்த அதிகாரிகளுடனான உரையாடல் மூலம் பதவி அல்லது பரிசு தொடர்பான விவாதங்கள் ஏற்படலாம். நான்காவது, செலவு மற்றும் சேமிப்பு. பூரம் நட்சத்திரம் மற்றும் இந்திரயோகத்தின் தாக்கத்தால் தேவையற்ற பொழுதுபோக்குகள் அல்லது பகட்டிற்காக செலவுகள் அதிகரிக்கலாம். எனவே இன்று சேமிப்பில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். பணம் சம்பந்தமாக குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அத்தகைய சூழ்நிலையில் அமைதியாக பேசுங்கள். பணத்தை தங்கம், காப்பீடு அல்லது வருங்கால வைப்பு நிதி போன்ற நிலையான விருப்பங்களில் முதலீடு செய்வது லாபகரமாக இருக்கும். ஐந்தாவது, கடன் மற்றும் கடன் வாங்குதல். 5. இன்று கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் வைத்திருதி யோகம் கடன் சுமையை அதிகரிக்கக்கூடும். ஏற்கனவே உள்ள கடனை திருப்பிச் செலுத்துவதில் சில நிவாரணங்கள் அல்லது தீர்வுகள் காணப்படுகின்றன. குறிப்பாக நீங்கள் காலை சுப முகூர்த்தத்தில் திட்டமிட்டால் யாருக்காவது கடன் கொடுப்பதற்கு முன் எழுத்துப்பூர்வமான ஆதாரம் வைத்திருப்பது அவசியம். 6. எதிர்கால நிதி திட்டம். பிரம்மா முகூர்த்தம் மற்றும் அமிர்த காலம் ஆகியவை உங்கள் எதிர்கால நிதி திட்டத்தை உருவாக்க சிறந்த நேரமாகும். அடுத்த மாதங்களில் நீங்கள் ஒரு பெரிய இலக்கு அல்லது வணிக விரிவாக்கம் பற்றி யோசிக்கிறீர்கள் என்றால் அதன் ஆரம்ப வரைபடத்தை தயாரிக்க இன்றைய நாள் மங்களகரமானதாகவும்.